வெற்றிகரமான சத்தியம் தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் மூன்று. அடையாள தாக்குதல். அப்பொழுது வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபங்கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சன்னதியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு. நூற்றி பத்து மைல் வேகத்தில் வீசிய மரியா சூறாவளி உலகின் மிகப்பெரிய வானொலி தொலைநோக்கிகளில் ஒன்றான அரோசிபோ வானராய்ச்சி நிலையத்தை கடுமையாக சேதப்படுத்தியது. அழிவை ஆய்வு செய்யும்படி பணியாளர்கள் குழு ஒன்று தொலைநோக்கிக்கு கீழாக பனிப்படகில் சென்றது. பழுது பார்க்க இரண்டு ஆண்டுகள் ஆகும் என்று முடிவு செய்தனர். இரண்டாம் வருகைக்கு முன்பு பரலோகத்தோடு தகவல் தொடர்பு கொள்வதற்கான வழிமுறைகளில் ஒன்று கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகப் போகிறது. ஆனாலும் இந்த தாக்குதல் இயற்கை பேரழிவால் இருக்காது. அது காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற முயற்சிக்கிற ஒரு அரசாங்கத்திலிருந்து வரும். தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து. அன்பை விளக்குகிற அம்சமாக தேவனுடைய நியாயப்பிரமாணம் இருப்பதால் இது பிரச்சனைதான். அதாவது ரட்சிப்பை பெற்றுள்ள ஒருவரிடம் எப்படிப்பட்ட குணம் இருக்கும் என்பதை பிரமாணம் விவரிக்கிறது. ஒரு வல்லமை எழும்பி தேவனுடைய பிரமாணத்தை தாக்கும், பிரமாணங்களை மாற்ற நினைப்பான். தானியேல் ஏழு இருபத்தி ஐந்து. இந்த முதலாம் வல்லமை எழும்பிய சமயத்தில் இந்த தாக்குதல் தொடங்கியது என்றாலும் அது கிறிஸ்துவின் வருகை வரை தொடரும். இந்த வல்லமை பற்றி பவுல் எச்சரித்தார். எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு மூன்று. பிரமாணத்தை பாதுகாப்பதில் மனிதர்கள் ஒரு பங்காற்ற வேண்டியுள்ளது. அவர்கள் பிரமாணத்தை கைக்கொண்டும் தேவனை தொழும்படி மற்றவர்களை அழைத்தும் அதை செய்வார்கள். வெளிப்படுத்தல் பதினான்கு ஏழு. செயலில் காட்டுங்கள். பத்து கட்டளைகளில் எந்த கட்டளை தற்சமயம் உங்கள் சமூகத்திற்கு மிகவும் தேவை? ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் பதினான்கு பனிரெண்டு, ஒன்று யோவான் ஐந்து மூன்று, வெளிப்படுத்தல் பதிமூன்று மூன்றாம் வசனங்கள். ஆமேன்.